உங்க எல்லார்கிட்டயும் கொஞ்சம் கேள்வி கேட்கணும். தங்கமயிலோட குடும்பம் உங்க எதிர்த்த வீட்டுக்காரங்க மேல எக்கச்சக்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அவ்வளவு குடும்பம் நடந்திருந்தா அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருக்குமே அதை பத்தி தெரிஞ்சிருக்கும். அதான் உங்க கிட்ட எல்லாம் விசாரிக்கலாம்னு வந்திருக்கோம். என் பொண்ணும் மாப்பிள்ளையும் பெத்த பொண்ணை பாத்துக்கிற மாதிரியே தங்கமயில பாத்துக்கிட்டாங்க மேடம். சரவணன் ரொம்ப அப்ராணி, சத்தமா கூட ஒரு வார்த்தை பேச மாட்டான். அவங்க மேல அபாண்டமா பழி போட்டு வச்சிருக்காங்க. தங்கமயிலும் அவரோட குடும்பமும் நிறைய விஷயத்துல பொய் சொல்லி ஏமாத்தி கல்யாணம் பண்ணிருக்காங்க. அது எல்லாமே கோமதிக்கு தெரிய வரும்போது கேள்வி கேட்டிருக்காங்க. அப்ப கூட அவங்க தன்மையா தான் நடந்துக்கிட்டாங்க. அவளோட அம்மா அப்பாவை வர சொல்லி கூட்டிட்டு போக தான் சொன்னாங்க. தங்கமயில் குடும்பம் தான் வந்து இங்க பயங்கரமா கத்தி சண்டை போட்டு மிரட்டிட்டு போனாங்க. அவங்க கொடுத்திருக்க புகார் எல்லாமே பொய் புகார் மேடம். நம்ம வேணா இன்னொரு தடவை இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசி பார்க்கலாமா மேடம்? நீங்க எங்க வீட்டுல அப்புறம் அக்கம் பக்கம் இருக்கிற எல்லார்கிட்டயும் விசாரிச்சிட்டீங்களே, அவங்க கொடுத்திருக்கிறது பொய் கம்ப்ளைண்ட்னு இப்ப புரிஞ்சிருச்சுல. இன்னும் அவங்க எல்லாரையும் இங்க உட்கார வைக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கு? நீங்க எல்லாம் சொல்றதை மட்டும் வச்சு இந்த கம்ப்ளைண்ட் என்னால க்ளோஸ் பண்ண முடியாது சார். அந்த பொண்ணோட குடும்பத்தை பத்தியும் நீங்க விசாரிச்சிருப்பீங்களே, அவங்க எவ்வளவு பெரிய ஃப்ராடுன்னு உங்களுக்கு இந்நேரம் தெரிஞ்சிருக்கணுமே. என் சம்பந்தி குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம் மேடம். என் பொண்ணு அங்க சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்கா. அங்க போய் மாமியார் கொடுமை அப்படி இப்படின்னு சொல்றதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது மேடம். நீங்க சொல்றது எல்லாமே புரியுது சார். ஆனா எங்க நிலைமையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவ்வளவு ஸ்ட்ராங்கா அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது நாங்க எஃப்ஐஆர் போட்டுதான் ஆகணும். இவங்க எல்லாரையும் இப்ப வீட்டுக்கு அமிச்சிட்டா அந்த பொண்ணோட குடும்பம் சும்மா இருப்பாங்களா? அவங்க போய் மேல இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணா அப்புறம் நான் தான் பதில் சொல்லணும். அதுக்கும் அநேகமா இன்னைக்கு ராத்திரி அவங்கள ஜெயிலுக்கு அமிச்சிருவாங்க. என்னது ஜெயிலா மேடம்? தப்பே பண்ணாதவங்க எதுக்கு ஜெயிலுக்கு போகணும்? சரி சார், அரசி ராஜேஸ்வரி அவங்க ரெண்டு பேர் மேலயும் பெருசா கம்ப்ளைண்ட் இல்ல. நீங்க வேணா அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. அப்ப கோமதி அவங்கள விட முடியாது மேடம். அத்தைக்கு சுகர் இருக்கு, அவங்களால ஒரு நாள் கூட ஜெயில மேனேஜ் பண்ண முடியாது. மத்தவங்க எல்லாரையும் நீங்க கோர்ட்ல தான் பாக்கணும். நீங்க இப்ப எல்லாரும் கிளம்பலாம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பல்ல கடிச்சிட்டு இருந்துக்கோ கோமதி. எவ்வளவு முயற்சி பண்ணமா எங்களால வெளியே கொண்டு வர முடியல. ஏன்பா மீனா, உங்க அத்தை என்னப்பா தப்பு செஞ்சா? தங்கமயில பெத்த பொண்ணு மாதிரி தானப்பா பாத்துக்கிட்டா. எப்படிப்பா இவள ஸ்டேஷன்ல உட்கார வைக்கிறதுக்கு உங்களுக்கு மனசு வந்துச்சு? வக்கீல் சார், எங்க அம்மாவை மட்டும் விட சொல்லுங்க. டேய் சரவணா வேண்டாம், ஒரு நாள் தானே நான் இருந்துக்கிறேன். ராஜி அரசி நீங்க கிளம்புங்க வீட்டுக்கு. மீனா இவங்களை கொஞ்சம் பாத்துக்கோமா. அழாத அரசி, கிளம்பு.